மெயில் ஓப்பன் பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா மெயில் ஸ்டோரேஜ் ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்கிற மாதிரி அடிக்கடி நமக்கு ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இது எப்படி கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஃபோட்டோஸ் வந்து நம்ம மொபைல் எடுக்கிற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து கூகுள் ஃபோட்டோஸில் நம்ம சேவ் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி சிங்க் கொடுத்துருப்போம். சரி, இதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு டேஷ்போர்டுன்னு டைப் பண்ணுங்கள். டேஷ்போர்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா முதல்ல உள்ளே என்ட்ரு கொடுத்தீங்கன்னா கூகுள் டேஷ்போர்டுன்னு ஃபஸ்ட்டாக வர ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா கீழே வந்து கூகுள் ஃபோட்டோஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு மேலே அந்த ஓப்பன் ஆகிற பேஜில் வந்து மேலே மூணு கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோரேஜுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதில் கீழே வந்தீங்கன்னா கன்வெர்ட் ஸ்டோரேஜ் ஆப்ஷனுங்கிற அந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் ஃபோட்டோஸ்லேருந்து அதோட ஒரிஜினல் குவாலிட்டியிலேருந்து அதோட இது வந்து கம்ப்ரஸ் ஆகிக்கும். எம்பியில் இருக்கிறதெல்லாம் நார்மல் கேபிக்கும், எம்பி அதிகமாக இருக்கிறது இதாக குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நமக்கு பதினாலு ஜிபி ஃபுல்லாக இருக்கிற இந்த இது வந்து ஓரளவுக்கு குறைஞ்சி ஒரு ஆறு ஜிபி அஞ்சு ஜிபியில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம்.